எழில்மா 15. செல்லியா அண்ணனோட ஒரு மார்க்கு கூட வாங்கிட்டேன். Very good.
பார்த்து பிட்டு கவி பிட்டு கவி பிட்டு கவி.
என்ன பார்க்கலாமா?
National Merit Cum Means Scholarship.
Welcome to kalvi nam kaiyil. இப்போ NMMSல 8th standard அலகு 4 மக்களின் புரட்சி வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஒரு ஃபுல் லெசன் அப்படின்னா அப்படியே டைம் நிறைய எடுக்குது. அதனால் அது ஒரு 2-3 பார்ட்டாக வந்து பிரிச்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து மக்களின் புரட்சியில் ஒரு 3 பக்கம் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரிப்பேர் பண்ணலாம். இப்போ 1757 பிளாசி போர், இதை மட்டும் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கிட்டா போதும். தென் ஆங்கிலேயர்களுக்கு முதல் எதிர்ப்பு தெரிவித்தவர் யார் அப்படின்னா பூலித்தேவன் சொல்லலாம். இவர் ஒரு பாளையக்காரர். இப்போ பாளையங்களோட தோற்றம், பாளையக்காரர் முறையை அறிமுகப்படுத்தியது யார் அப்படின்னா விஜயநகர பேரரசு. சரியா சொல்லணும்னா நாயக்கர்கள். விஜயநகர ஆட்சியாளர்கள் வந்து நாயக்கர்களை வந்து நியமிச்சாங்க. ஸோ இப்போ விஜயநகர ஆட்சியாளர்கள் வந்து நாயக்கர்களை நியமிச்சாங்க. நாயக்கர்கள் வந்து யாரை நியமிச்சாங்க அப்படின்னா பாளையக்காரர்களை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ அப்போ முதல்ல விஸ்வநாதர் மதுரை நாயக்கர் வந்து அவர் மதுரைக்கு நாயக்கனார் ஆனதுக்கப்புறம் விஸ்வநாத நாயக்கர் என்ன பண்ணார் அப்படின்னா அவர்கிட்ட இருந்து அதிகாரத்தை பறிக்க நினைச்சு அந்த சிறுகுடி தலைவர்களை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்காக அவரோட அமைச்சர் அரியநாதரோட பாளையக்காரர் முறையை ஏற்படுத்தினார். எந்த வருஷம்னா 1529. ஸோ அப்போ பாளையக்காரர் முறை ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு அப்படின்னா 1529. ஸோ இப்போ விஸ்வநாத நாயக்கர் கூட நம்மளுக்கு மைண்ட்ல வந்துடும் அந்த அரியநாதர். இப்போ விஸ்வநாத நாயக்கர் ஒரு அரிதான முடிவை அமைச்சரோட எடுத்தார். ஸோ அப்போ அரிதான முடிவுனா அரியநாதர் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பாளையக்காரர் முறை 1523 29 உருவாக்குனாரு. அவங்களோட யோசனைப்படி எத்தனை பாளையமா பிரிச்சாங்க அப்படின்னா நாடு வந்து 72 பாளையமா பிரிக்கப்பட்டது. ஒவ்வொரு பாளையத்துக்கும் ஒரு ஒரு பாளையக்காரர் இருப்பாங்க. ஸோ இப்போ இந்த பாளையக்காரரோட வேலை என்ன அப்படின்னா நாயக்கர்களுக்கு தேவை ஏற்படும் போது இராணுவம் மற்ற உதவி செய்வாங்க. அவங்க வரி வசூல் பண்ற பணத்துல 3ல 1 பங்கு மதுரை நாயக்கர்கள் கொடுத்துருவாங்க. அடுத்து மிச்சம் இருக்கிற பணத்துல 3ல 1 பங்கு இராணுவத்துக்கு செலவு பண்ணுவாங்க. மிச்சத்தை வந்து அந்த பாளையக்காரர்கள் வந்து அவங்களோட சொந்த செலவுக்கு வச்சுக்குவாங்க. இதுதான் வந்து பாளையக்காரர் முறை. அதாவது இப்போ ஒரு 900 ரூபாய் அவங்க வரி வசூல் பண்றாங்கன்னு வச்சுக்கோ. 900 ரூபாயை 3 பங்கா பிரிச்சா 300 ரூபாய் 300 ரூபாவா? அதுல 3ல
மூணுல ஒரு பங்க இராணுவத்துக்கு,
ஒரு பங்கை யாரு கொடுப்பாங்க? ஒரு பங்கை
அரசவை,
மதுரை நாயக்கர்கள் கொடுப்பாங்க. 3ல ஒரு பங்கு எவ்வளவு கொடுப்பாங்க?
மதுரை நாயக்கர்.
மதுரை நாயக்கர்கள் கொடுப்பாங்க. அப்ப 900ல ஒரு பங்கு 300? ஸோ அந்த 300 மதுரை நாயக்கர்களுக்கு என்ன பண்ணிடுவாங்க?
கொடுத்துருவாங்க.
கொடுத்துருவாங்க. அடுத்து மீதி எவ்வளவு இருக்கும்? 600 இருக்கும். அதை திரும்ப 3 பங்கா போட்டா 200 200 வருமா?
200.
அதுல ஒரு பங்கு இராணுவத்துக்கு கொடுத்துருவாங்க. 200 ரூபா அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. மீதி 400 ரூபாவை என்ன பண்ணிப்பாங்க? அவங்க சொந்த செலவுக்கு வச்சுப்பாங்க.
அவங்க
இப்ப புரிஞ்சுச்சா?
ஓகே.
அடுத்து இப்படி ஏற்படுத்தினா இந்த பாளையத்துல வந்து புரட்சி ஏற்பட்டது. பாளையக்காரர்களோட புரட்சி. அதாவது பாளையங்கள் வந்து ரெண்டா பிரிஞ்சிச்சு. என்ன அப்படின்னா, ஒண்ணு வந்து கிழக்கு பாளையம், இன்னொன்னு மேற்கு பாளையம். ஸோ கிழக்கு பாளையங்கள்ல வந்து நாயக்கர்கள் வந்து கட்டபொம்மனோட கட்டுப்பாட்டின் கீழ் வந்து ஆட்சி செஞ்சாங்க. நாயக்கர்கள் தான் அரசர்கள். ஆனா யாரு அந்த இடத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுவா அப்படின்னா கட்டபொம்மன். மேற்கு பாளையங்கள்ல வந்து இருந்த மறவர்கள்லாம் யாரு கட்டுப்பாட்டுல ஆட்சி செஞ்சாங்கன்னா பூலித்தேவரோட கட்டுப்பாட்டு.
புலித்தேவர் தேவர்
ஸோ அப்ப கிழக்கு பாளையம்னா கட்டபொம்மன், மேற்கு பாளையம்னா பூலித்தேவர்.
கட்டபொம்மன் புலிதேவர்
ஸோ எப்படி இதை வந்து ஞாபகத்துல வச்சுக்கலாம்? ஏதாவது ஒன்றை மட்டும் மைண்ட்ல வச்சுட்டா இன்னொன்று வந்து ஈஸியாக ரீகால் ஆயிடும். இப்போ கட்டபொம்மன் வந்து கிழக்கு பாளையமா? ஸோ பொதுவாகவே வந்து கிழக்கு பகுதினா என்ன? சூரியன் உதிக்கிற இடமா? ஸோ அப்போ அந்த சூரியனுக்கே பயப்படாதவர் யாரு?
கட்டபொம்மன்.
கட்டபொம்மன் அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ சூரியனையே எதிர்த்து நிற்கிற தைரியசாலி வந்து கட்டபொம்மன்.
கட்டபொம்மன்
அப்ப கிழக்கு பகுதி வந்து கட்டபொம்மன். அப்ப மேற்கு பகுதி யாரா இருக்கும்?
புலிதேவர்.
பூலித்தேவரா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இந்த ரெண்டு பாளையக்காரர்களுமே ஆங்கிலேயருக்கு வந்து அந்த கிஸ்தி கப்பம் கட்டுறதுக்கு மறுத்து தான் கிளர்ச்சியில ஈடுபட்டாங்க. 1792ல கர்நாடகா உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கை ஆண்டை வந்து மைண்ட்ல வச்சுக்கணும். ஸோ எல்லா வருஷத்தையும் சும்மா வாசிச்சுக்கோங்க. ஒரு சில வருடங்களை மட்டும் மைண்ட்ல வச்சா போதும். ஸோ பிளாசி போர் 1757, கர்நாடகா உடன்படிக்கை வந்து 1792. இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த உடன்படிக்கையின்படி, கர்நாடகா உடன்படிக்கையின்படி என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஆங்கிலேயர்கள் வந்து வரி வசூல் செய்யற உரிமையை நவாப்பு கிட்ட இருந்து வாங்கிட்டாங்க. ஸோ பூலித்தேவர் பத்தி கொடுத்துருக்காங்க. பூலித்தேவர் வந்து இந்தியால ஆங்கிலேயரோட ஆட்சி எதிர்ப்பதுல தமிழ்நாட்டுல முன்னோடியா இருந்தவர் யார் அப்படின்னா பூலித்தேவர் சொல்லலாம். இவர் எங்க இருக்காரு அப்படின்னா திருநெல்வேலிக்கு பக்கத்துல நெற்கட்டும் சேவல் அப்படிங்கிற ஒரு பாளையத்துல இவர் இருக்கிறாரு. பூலித்தேவர் எந்த இடத்துல இருக்காரு?
நெற்கட்டும் பாலை நெற்கட்டும் சேவல் நெற்கட்டும் சேவல்.
நெற்கட்டும் சேவல், செவல், நெற்கட்டும் செவல். இங்க வந்து என்னன்னா ஆற்காட்டு நவாப் முகமது அலிக்கும் ஆங்கிலேயருக்கும் கப்பங்கட்ட வந்து பூலித்தேவர் வந்து என்ன பண்றாருன்னா மறுக்கிறாரு. ஆக்சுவலா பூலித்தேவர் வந்து கப்பம் கட்டணும் யாருக்கு அப்படின்னா பாளையக்கார இது நாயக்கர்களுக்கு.
ஆங்கிலேயர் நாயக்கர்கள்
ஆனா ஆற்காடு நவாப்பும் ஆங்கிலேயர்களும் இவரை கப்பம் கட்ட சொல்றாங்க. இவர் மறுத்து என்ன பண்றாரு, அவங்கள எதிர்த்து நிக்கிறாரு. ஸோ ஆற்காடு நவாப்பும் ஆங்கிலேயரும் சேர்ந்து ஒரு கூட்டுப்படையை வந்து ஏற்படுத்தி பூலித்தேவரை வந்து தாக்குறாங்க. ஆனா அந்த படையை வந்து என்ன பண்றாரு,
தோற்கடிச்சிடுறாரு.
பூலித்தேவர் வந்து தோற்கடிச்சிடுறாரு.
ஸோ அந்த கூட்டுப்படை வந்து பூலித்தேவர் வந்து தோற்கடிச்சிடுறாரு. அப்ப இந்தியாவில் வந்து ஆங்கிலேயரோட போரிட்டு அவங்கள தோற்கடிச்ச முதல் இந்திய மன்னர் யார் அப்படின்னா பூலித்தேவர் தான்.
Pulithevar.
என்ன சொன்னேன்? ஆங்கிலேயரை எதிர்த்த முதல் இந்திய பூலித்தேவர். ஸோ அப்போ முதல் இந்திய மன்னர் பூலித்தேவர். சும்மா புலி மாதிரி பாஞ்சு பாஞ்சு தாக்கி ஜெயிச்சிட்டாருன்னு அர்த்தம். ஓகேவா? பூலித்தேவர்.
Pulithevar. Pulithevar.
So இந்த பிரச்சனைக்கு அப்புறம் இந்த புரட்சி, இந்த போர்ல வந்து பூலித்தேவர் ஜெயிச்சிருந்தாலும் அவர் பாளையக்காரர்களோட ஒரு கூட்டமைப்பை உருவாக்க முயற்சி செய்யறாரு. 1759 யூசுப் கான் இவரும் ஒரு பாளையக்காரர்கள் தான், இவங்களோட ரிலேட்டிவ் தான் இவர் வந்து. இந்த யூசுப் கான் தலைமையில ஆற்காட்டு நவாப்போட படைகள் வந்து நெற்கட்டும் செவலை என்ன பண்ணாங்க அப்படின்னா தாக்குனாங்க. அப்போ வந்து பூலித்தேவர் என்ன பண்ணார் அப்படின்னா தோற்கடிக்கப்பட்டார். 1759. ஸோ 2 வருஷம் இந்த பிரச்சனை நடக்குது. 1761 நெற்கட்டும் செவலை வந்து ஆங்கில அரசு வந்து நவாப்போட படைகள் மூலமா கைப்பற்றிருச்சு. பூலித்தேவர் தலைமறைவாயிட்டாரு. ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறம் 1764 மறுபடியும் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா நெற்கட்டும் செவலை கைப்பற்றுறாரு. 1767 கேப்டன் கேம்பல் அப்படிங்கிறவர் வந்து திரும்ப வந்து பூலித்தேவர் மேல படையெடுக்கிறாரு. அந்த போர்ல வந்து பூலித்தேவர் வந்து தோற்கடிக்கப்பட்டு தலைமறைவாயிடுறாரு. திரும்ப கடைசி வரைக்கும் அவர் வந்து நெற்கட்டும் செவலை கைப்பற்ற முடியாமலேயே இறந்து போயிட்டாருன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் பூலித்தேவர் பற்றிய தகவல்கள். அடுத்து வீரபாண்டிய கட்டபொம்மன். வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து பாஞ்சாலங்குறிச்சியை தலைநகராக ஆட்சி செஞ்ச, தலைநகராக கொண்டு ஆட்சி செஞ்சவர் யாருன்னா ஜெகவீர பாண்டிய கட்டபொம்மன். அவர் வீரபாண்டியபுரத்தை வந்து ஆட்சி செஞ்சாரு. நாயக்கர்களோட ஆட்சியில அவர் ஒரு பாளையக்காரராக மாறினாரு. அவருக்கு பின்னாடி அவரோட பையன் வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து பாளையக்காரரானாரு. அவரோட மனைவி வந்து சக்கம்மா, சகோதரர்கள் வந்து ஊமைத்துரை செவத்தையா. ஓகேவா?
Okay, Miss.
So இப்போ விஜயநகர பேரரசு வந்து வீழ்ச்சி அடைஞ்சதுக்கு அப்புறமா முகலாயர்கள் தான் வந்து ஆட்சி செய்ய ஆரம்பிச்சாங்க. இப்போ கர்நாடகாவில் வந்து நவாப் வந்து முகலாயர்களோட பிரதிநிதியா செயல்பட்டாரு. ஸோ விஜயநகர பேரரசு தான் நாயக்கர்களை உருவாக்குனாங்க. நாயக்கர்கள் தான் பாளையக்கார முறையை வந்து ஏற்படுத்தினாங்க. இப்போ விஜயநகர பேரரசு வீழ்ச்சி ஆயிடுச்சு. ஸோ இப்போ நவாப்பு தான் வந்து என்ன பண்ணிட்டாங்க, முகலாயர்களோட பிரதிநிதியா ஆயிட்டாங்க முகலாயர்கள் முன்னாடி வந்த உடனே. இப்போ நவாப்பு தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அவங்க தான் வந்து ஆங்கிலேயரோட பிரதிநிதி. ஸோ இப்போ வந்து நவாப்போட இது என்ன அப்படின்னா இந்த பாஞ்சாலங்குறிச்சி எல்லா பாளையங்களும் நவாப்புக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா கப்பம் கட்டணும்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் 1792 ஏற்பட்ட அந்த கர்நாடகா உடன்படிக்கையில இது மொத்தமாக மாறிடுச்சு. ஏன் என்ன இந்த கர்நாடகா உடன்படிக்கைன்னா வேற ஒன்றும் கிடையாது.
ஆற்காடு நவாப் வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா ஆங்கில அரசோட ஒரு ஒப்பந்தம் பண்ணியிருப்பார். ஆங்கில அரசு வந்து நவாப்புக்கு கூட யாராவது இப்போ இந்த போர்ல வந்து உதவி செய்யறதா. ஸோ அதை ஆங்கில அரசு உதவி செஞ்சதுனால நவாப் என்ன பண்ணியிருப்பாருன்னா இந்த பாளையங்கள்ல எல்லாம் வரி வசூல் செய்யற உரிமையை வந்து ஆங்கில அரசுக்கு கொடுத்துருவாரு. அதுதான் கர்நாடக உடன்படிக்கை. போர் வந்து உள்நாட்டு போர் தான். சரியா? அடுத்து கட்டபொம்மன் ஜாக்சன் துரையோட சந்திப்பு. இப்ப ராமநாதபுரம் கலெக்டர் கேலின் ஜாக்சன் வந்து 1798 நிலுவைத் தொகையை கட்டபொம்மனை செலுத்த சொல்லி ஒரு கடிதம் எழுதுறாரு. கட்டபொம்மனும் பஞ்சம் அதிகமா இருக்கு, அதனால எங்களால இந்த சூழ்நிலையில நாங்க கட்டுற நிலைமையில இல்லைன்னு சொல்லி எழுதுறாரு. ஸோ இதை பார்த்து கட்ட முடியாதுன்ற மாதிரி எழுதின உடனே ஜாக்சன் துரை கோபமா ஆகி கட்டபொம்மனை தண்டிக்கணும்னு முடிவு பண்றாரு. ஆனா சென்னை அரசாங்கம் வந்து கட்டபொம்மனுக்கு அழைப்பு விடுச்சு அவங்கள வந்து பேச சொல்றாங்க. அதனால கட்டபொம்மன் என்ன பண்றாருன்னா அவரோட அமைச்சர் சிவசுப்பிரமணியத்தோட ராமநாதபுரத்துக்கு வர்றாரு. கலெக்டரை பாக்குறாரு. 1080 பக்கோடா பாக்கியை தவிர மித்த எல்லாத்தையும் வந்து கட்டபொம்மன் செலுத்தினதை பார்த்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் ஜாக்சன் வந்து சமாதானம் ஆகுறாரு. ஆனாலும் அந்த சந்திப்பின் போது கட்டபொம்மனும் அவரோட அமைச்சரும் கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் ஜாக்சன் துரையோட முன்னாடி நிக்க வச்சுட்டே பேசுறாங்க. அதுக்கப்புறம் அவரோட அமைச்சரை இவரையும் அவமானப்படுத்தி கைது செய்ய முயற்சி செய்யறாங்க. ஸோ இப்போ கட்டபொம்மனை வந்து அவரோட அமைச்சரோட தப்பிக்க முயற்சி செய்யறாரு. அப்போ வந்து ஊமைத்துரை வந்து தனது வீரர்களோட கோட்டைக்குள்ள வரும்போது கட்டபொம்மன் தப்பிக்க அவர் உதவி செஞ்சிடறாரு. ஆனால் சிவசுப்பிரமணியத்தை வந்து கைது பண்ணிடுறாங்க. இப்போ காலின் ஜாக்சன் துரையும் கட்டபொம்மனும் சந்திச்ச நிகழ்வுக்கு அப்புறமா எட்வர்டு கிளைவ் கட்டபொம்மன் இடையில என்ன நடக்குதுன்னு பார்க்க போறோம். ஸோ அங்கிருந்து பாஞ்சாலங்குறிச்சிக்கு திரும்ப போன ஜாக்சன் துரை கிட்ட இருந்து தப்பிச்சு போன கட்டபொம்மன் வந்து ஜாக்சன் அவர்கிட்ட நடந்துகிட்டதை சென்னை கவுன்சிலுக்கு வந்து என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு லெட்டர் எழுதுறாரு, இப்படியெல்லாம் எங்களை அவமானப்படுத்தினாங்கன்னு சொல்லி. ஸோ இதை அது கவுன்சில் எட்வர்டு கிளைவ் வந்து கட்டபொம்மனை சரணடைய ஆணையிடுறாரு. சென்னை கவுன்சில் வந்து அவரை சரணடைய ஆணையிடுது. கலெக்டர் ஜாக்சன் வந்து அவர் தவறான அணுகுமுறை இருந்ததுனால அவரை பதவி நீக்க செய்கிறாங்க. அதுக்கப்புறம் கலெக்டரா யாரு நியமிக்கப்படுறா அப்படின்னா லூசிங்டன், எஸ்ஆர் லூசிங்டன் வந்து ஜாக்சன் துரைக்கு அப்புறமா வர்றாரு. அதுக்கப்புறம் பாளையக்காரர்களோட கூட்டமைப்பு. இந்த சூழ்நிலையில சிவகங்கையில மருதுபாண்டியர்கள் வந்து பாளையக்காரர்கள்லாம் ஒன்றிணைச்சு தென்னிந்திய கிளர்ச்சியாளர்களின் கூட்டமைப்பு அப்படின்ற ஒன்றை உருவாக்குறாங்க. இந்த கூட்டமைப்பு வந்து ஒரு பிரகடனத்தை வந்து வெளியிடுது. அது என்ன அப்படின்னா திருச்சிராப்பள்ளி அறிக்கை. இதை வந்து துண்டு பிரசுரம்லாம் ஒட்டுவாங்க அங்கங்க சோகத்துல, பிட் நோட்டீஸ்.
ஸோ இந்த இதில் வந்து கட்டபொம்மன் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தார். இந்த திருச்சிராப்பள்ளி பிரகடனம், திருச்சிராப்பள்ளி அறிக்கை, இந்த தென்னிந்திய புரட்சியாளர்களின் கூட்டமைப்பு, இதில் வந்து கட்டபொம்மன் வந்து ஆர்வமாக இருப்பார். ஆனால் இந்த கூட்டமைப்பில் வந்து சிவகிரி பாளையம் மட்டும் இணையிறதுக்கு மறுப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்க வந்து ஆங்கிலேயருக்கு கப்பம் கட்டுவாங்க. ஸோ அதனால கட்டபொம்மன் வந்து சிவகிரி பாளையத்துக்கு மேலே போர் தொடுக்கணும்னு நினைப்பாரு. அப்போ வந்து அவரோட படையெடுப்பு வந்து ஆங்கிலேயர்கள் வந்து அவங்களுக்கு விடப்பட்ட சவால் அப்படின்னு கருதி பாஞ்சாலங்குறிச்சியை நோக்கி அவங்கள ஆங்கில படைகளை வந்து அனுப்புவாங்க. ஸோ இப்போ 1798 இது நடக்கும். அடுத்து 1799 செப்டம்பர் 5 ஆசிரியர் தினத்தன்று மேஜர் பானர்மன் தலைமையில் பாஞ்சாலங்குறிச்சியை நோக்கி ஆங்கில படை போகும். ஸோ இந்த ஆங்கில படை என்ன பண்ணும்னா பாளையக்காரர்கள்கிட்ட இருந்த அனைத்து செய்தி தொடர்பையும் துண்டிச்சிரும். ஸோ கோலார்பட்டியில் நடந்த சண்டையில் சிவசுப்பிரமணியம் வந்து கைது செய்யப்பட்டுருவார். கட்டபொம்மன் வந்து புதுக்கோட்டைக்கு தப்பிச்சு போயிடுவார். ஆனால் அங்கே புதுக்கோட்டையில் இருந்த ராஜா விஜய ரகுநாத தொண்டைமான் வந்து கட்டபொம்மனை வந்து கைது செஞ்சு ஆங்கிலேயர்கிட்ட ஒப்படைச்சிருவார். ஸோ இப்போ இதில் நான் விட்டது என்னன்னா, புதுக்கோட்டையில் இருந்த அந்த களப்பூர் காடுல தான் கட்டபொம்மன் வந்து மறைஞ்சிருப்பார். மறைஞ்சிருந்த அவரை தான் அந்த புதுக்கோட்டையை சேர்ந்த ராஜ விஜய ரகுநாத தொண்டைமான் அந்த அரசர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா கைது செஞ்சு ஆங்கிலேயர்கிட்ட ஒப்படைச்சிருவார். ஸோ கட்டபொம்மனும் கைது செய்யப்பட்டதுக்கப்புறம் பாஞ்சாலங்குறிச்சி வீழ்ச்சி அடைஞ்சிரும். நாகலாபுரத்தில் சிவசுப்பிரமணியன் வந்து தூக்கிலிடப்படுவார். ஸோ சிவசுப்பிரமணியன் தூக்கிலிடப்பட்ட இடம்னா நாகலாபுரம். அடுத்து வந்து கட்டபொம்மனை விசாரிப்பாங்க. இப்போ செப்டம்பர் 5 போர் நடக்கும். அக்டோபர் 5, அக்டோபர் 16 கிட்டத்தட்ட ஒரு 40 நாளுக்கு அப்புறமா 1799 கயத்தாறுங்கிற இடத்துல கட்டபொம்மனை தூக்கிலிட்டுருவாங்க. இதோட கட்டபொம்மனோட சகாப்தம் முடிவடையுது. இதுக்கப்புறம் வேலு நாச்சியாரை நம்ம பார்ட் 2ல பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து இதை ஒரு டெஸ்ட் வச்சிடலாமா? படிங்க, டெஸ்ட் எழுதிடலாம். சரியா? ஓகேவா? படிச்சிட்டீங்க, இப்போ டெஸ்ட்டுக்கு ரெடி ஆகிட்டீங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின்,
நான் அங்க போய்
பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு டேஷ்.
நான் பார்க்கல.
என்ன எழில் பார்த்து பார்த்து எழுதிட்டு டெஸ்ட் எழுதுனேனுயா?
நான் பார்க்கல.
பார்க்கலையா? ஆங்கிலேயருக்கு முதல் எதிர்ப்பு டேஸால் ஏற்பட்டது.
நான் எப்படி எழுதிருக்காங்கன்னு பாரு.
எப்படி எழுதியிருக்காங்கன்னு தான் பத்தியா? ஆன்சர் பார்க்கலையா? அடுத்த கொஸ்டின், பாளையக்காரர் முறையை தோற்றுவித்தவர்கள். பாளையக்காரர் முறை டேஸால் தோற்றுவிக்கப்பட்டது. பாளையக்காரர் முறை தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு.
அஞ்சாவது கொஸ்டின், நாயக்கர்களை தோற்றுவித்தவர்கள் டேஷ். சாரி, நாயக்கர்களை நியமித்தவர்கள் டேஷ். பாளையக்காரர் முறை மூலம் நாடு டேஷ் பாளையங்களாக பிரிக்கப்பட்டது.
நான் ஒண்ணு எழுதுற வேலைமா நான் அஞ்சாவது கொஸ்டின்.
இன்னும் எழுதவே இல்லையா? நல்லா கிட்ட போய் பாரு, அப்படின்னா தான் தெரியும்.
நான் என்ன பார்த்தேன்?
காட்டு, என்ன எழுதியிருக்க? ஏய், பார்த்து பார்த்து எழுதுனியா? தப்பு இல்லாம எழுதியிருக்க?
இல்ல, பார்த்தேன் இல்ல.
ஆ சரிடா, வெரி குட்ரா, சூப்பரா எழுதிருக்கடா, குட் கேர்ள்ரா. அடுத்த கொஸ்டின் 2 டேஷ் ஒன்னொன்னுக்கு அரை மார்க்கு. பாளையக்காரர்கள் வசூலித்த வரி பணத்தில் 1/3 பங்கினை டேஷிற்கும் அடுத்த 1/3 பங்கினை டேஷிற்கும் கொடுத்து மீதியை தாங்கள் வைத்துக் கொண்டனர். எட்டாவது கொஸ்டினா, கிழக்கு பாளையங்களில் இருந்த நாயக்கர்கள் டேஷின் கட்டுப்பாட்டின் கீழ் ஆட்சி செய்தனர். கிழக்கு பாளையங்களில் இருந்த நாயக்கர்கள் டேஷின் கட்டுப்பாட்டின் கீழ் ஆட்சி செய்தனர். ஏன் இன்னும் ஆன்சர் வரலையா?
நான் எழுதல.
ஆ, எழுது எழுது எழுது. நெக்ஸ்ட் கொஸ்டின், மேற்கு பாளையங்களில் இருந்த மறவர்கள் டேஷின் கட்டுப்பாட்டின் கீழ் ஆட்சி செய்தனர். மேற்கு பகுதி.
எல்லாமே தப்பு இல்லை, என்ன பத்தி எழுதாத. பத்தாது.
1792ஆம் ஆண்டு டேஷ் உடன்படிக்கையின்படி ஆங்கிலேயர் வரி வசூல் செய்யும் உரிமையை பெற்றனர். 1792ஆம் ஆண்டு டேஷ் உடன்படிக்கையின்படி பாளையக்காரர்களிடம் வரி வசூலிக்கும் உரிமையை ஆங்கிலேயர் பெற்றனர்.
எல்லாமே தப்பு.
இல்லை பாப்பா, நீ பார்க்காம தான் எழுதுற. நான் அதெல்லாம் எடுக்கல. நீ பார்க்காம எழுதும்போது மட்டும்தான் உன்னை வீடியோ எடுக்கிறேன். நீ பார்க்கும்போதெல்லாம் வீடியோ எடுக்கல. சரியா? ஓகேவா? டீல் ஓகேவா? ஆ. திருநெல்வேலியின் அருகில் இருக்கும் நெற்கட்டும் செவலை ஆட்சி செய்த பாளையக்காரர் டேஷ். ஆமா, அதானடா. இந்தியாவில் ஆங்கிலேயருடன் போரிட்டு வெற்றி பெற்ற முதல் இந்திய மன்னர் டேஷ். அதாவது இந்தியாவில் ஆங்கிலேயருடன் போரிட்டு
ஒரே கொஸ்டின், ஒரே ஆன்சர் நான் தானே.
இந்தியாவில் ஆங்கிலேயரை தோற்கடித்த முதல் இந்திய மன்னர். அவ்வளோதான். வெற்றி பெற்ற மன்னர்னாலும் ஓகே, ஆங்கிலேயரை தோற்கடித்த மன்னர்னாலும் அவர் தான். என்ன பாப்பா?
நம்பர் இந்த நம்பர் ஒன்.
கொஸ்டின் நம்பர் தான். ஓ, கொஸ்டின் நம்பர் தான் பார்த்தியா? ஆன்சர் பார்க்கலையா? சரி சரி.
யூசுப் கான் தலைமையிலான ஆற்காடு நவாப் படையை தோற்கடித்த பூலித்தேவர் டேஸின் தலைமையிலான போரில் தோல்வியுற்றார். 14வது கொஸ்டின், தனது நோக்கம் நிறைவேறாமலேயே தலைமறைவாக வாழ்ந்து இறந்த பாளையக்காரர் டேஸ். தனது நோக்கம் நிறைவேறாமலேயே. ஏய், நீ என்ன ஆன்சர் தெரியலையா?
இல்லம்மா, நம்பர் பாத்துக்கோங்க, நான் அடிக்கவே இல்லை, அடிக்கவே இல்லை. நீங்க விட்டு சொன்னீங்க, சொல்லக்கூடாது. அடி நீங்க வேற திருத்தும் போது கூட பாருங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. 15
15வது கொஸ்டின், பாஞ்சாலங்குறிச்சியைச் சேர்ந்த பாளையக்காரர்கள் டேஸ் அரசின் கீழ் ஆட்சி செய்தனர். பாஞ்சாலங்குறிச்சியைச் சேர்ந்த பாளையக்காரர்கள் டேஸ் அரசின் கீழ் ஆட்சி செய்தனர். எந்த அரசு, எந்த மன்னர்னு பேர் எழுதணும். சரி, எழில் யோசிச்சு எழுதுறல்லடா. யா வேற சின்சியர் சிகாமணி எழில். என்னடா கேப் வருது? அவ இடையில இடவழி விட்டுருந்தாங்கன்னா என்னடா பாப்பா, அதைத்தானே.
16வது கொஸ்டின் கேளுங்கோடி.
அடுத்து 16வது கொஸ்டினடா.
எஸ்.
டேஸின் தந்தை ஜெகவீர பாண்டிய கட்டபொம்மன் மற்றும் அவரது மனைவி ஜக்கம்மாள், சகோதரர்கள் ஊமைத்துரை மற்றும் செவத்தையா ஆவார். டேஸின் தந்தை ஜெகவீர பாண்டியன், மனைவி ஜக்கம்மாள், சகோதரர்கள் செவத்தையா, ஊமைத்துரை. அடுத்த கொஸ்டின், ராமநாதபுர கலெக்டர் டேஸ் ஆவார். ரெண்டு பேர் இருக்காங்க, எப்படி எழுதுவேன்? கட்டபொம்மனை நிலுவைத் தொகையை செலுத்த சொன்ன ராமநாதபுர கலெக்டர் டேஸ். கட்டபொம்மன் தர வேண்டிய நிலுவைத் தொகை டேஸ். எவ்வளவு அவர் தரணும்? கைது செய்ய முற்பட்ட ஜாக்சன் துரையிடமிருந்தே கட்டபொம்மனை காப்பாற்றியவர். கட்டபொம்மன் தப்பிக்க உதவி செய்தவர்.
20வது கொஸ்டின், ஜாக்சனின் நடத்தையை கண்டித்து கட்டபொம்மன் சென்னை கவுன்சிலின் ஆளுநரான டேஸுக்கு கடிதம் எழுதினார். அடுத்து 21, ஜாக்சன் துறையின் பணி நீக்கத்திற்கு பின் பணியேற்ற கலெக்டர் டேஷ். அடுத்து 22ஆடா.
என்ன?
உன்னை பார்த்து அண்ணன் எழுதணுமா? கரெக்டாக எழுதிட்டியா நீ? அண்ணன் எழுத சொல்ற, அதனால தான் அண்ணனுக்கு காட்டுறியா?
21.
சூப்பர். என்னப்பா?
கலெக்டரோட பேர் என்ன?
அதுதான் நானும் கேள்வி கேட்குறேன், நீ ஏன்ட்ட கேட்டா? கலெக்டரோட பேர் என்ன
ஜாக்சன் துரை.
எழுதுடா. உனக்கு எந்த கலெக்டரோட பேர் தெரியுமோ அந்த கலெக்டர் பேர் எழுதுடா. மருது சகோதர சிவகங்கையின் மருது பாண்டியர் மற்றும் பாளையக்காரர்களின் தென்னிந்திய கிளர்ச்சியாளர்களின் கூட்டமைப்பு வெளியிட்ட பிரகடனம் டேஸ். தென்னிந்திய கிளர்ச்சியாளர்களின் கூட்டமைப்பில் இணைய மறுத்த பாளையம் டேஸ். 1799 செப்டம்பர் 5ஆம் நாள் டேஸின் தலைமையில் ஆங்கிலேய படை பாஞ்சாலங்குறிச்சியை நோக்கி படையெடுத்தது.
என்ன ஆன்சர்?
அதான் யார் இதை படையெடுத்தது யாருன்னு எழுதணும். என்னப்பா? இப்போ 13 நான் உனக்கு சொல்லணுமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
சொன்னா எழுதிட்டியா? 25, புதுக்கோட்டையில் களப்பூர் காடுகளில் பதுங்கி இருந்த கட்டபொம்மனை டேஸ் கைது செய்து ஆங்கிலேயரிடம் ஒப்படைத்தார். அடுத்து 26, கட்டபொம்மனின் அமைச்சரான டேஸ் நாகலாபுரத்தில் தூக்கிலிடப்பட்டார். 1799 அக்டோபர் 14 கட்டபொம்மன் டேஸ் என்ற இடத்தில் தூக்கிலிடப்பட்டார். அன்பு பிரவீன்ட்ட கூட, பிரவீன் செழியன்ட்ட கூட, செழியன் அன்பன்ட்ட கூட. எழில்மாவா? எழில்மா உனக்கு அம்மா திருத்துறேன்டா. சூப்பரா. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் 1757, ரெண்டாவது பூலித்தேவர், மூணாவது பாளை அது நாயக்க.
நாயக்கர்கள்.
ஓகே. நாலாவது இது 1529, அஞ்சாவது விஜயநகர ஆட்சியாளர், விஜயநகரம்ன்ற வேர்டு இருந்தா ஓகே. ஆறாவது 72, ஏழாவது கொஸ்டின் மதுரை நாயக்கர்களா? ஓகே. ஓ my God, அது ரெண்டு ஆப்ஷனா? ஃபர்ஸ்ட் மதுரை நாயக்கருக்கு அரை மார்க்கு, அடுத்து இராணுவம். ரெண்டு இருந்தால் ஒரு மார்க், இல்லை ஒன்று இருந்தால் அரை மார்க். எட்டாவது கொஸ்டின் கட்டபொம்மன்.
ஒன்பதாவது கொஸ்டின் வீரபாண்டிய கட்டபொம்மன்.
வீரபாண்டிய
Okay okay. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பூலித்தேவர். 10வது கொஸ்டின் கர்நாடக உடன்படிக்கையாடா? ஓகே, கர்நாடக உடன்படிக்கை. 11வது கொஸ்டின் பூலித்தேவர். 12வது கொஸ்டின் பூலித்தேவர். 13வது கொஸ்டின் கேப்டன் கேம்பல். ஓகே, சரி சரி, எழுது எழுது.
தமிழை எழுத தெரியலமா.
அடுத்து கேப்டன் கேம்பல். ஓகே. 14 பூலித்தேவர். 15 பாண்டிய அரசு. பாண்டியர்கள்ன்ற வேர்டு இருந்தா ஓகே. பாண்டியர்கள் 15.
15 ஜெகவீர பாண்டியர் கட்டபொம்மன்.
அவர் பாளையக்காரர் ஜெகவீரர். பாண்டிய அரசுன்ற வேர்டு இல்லைன்னா பாண்டியர் மட்டும் இருக்கணும், ஜெகவீர வரக்கூடாது. 16 வீரபாண்டிய கட்டபொம்மன். 17 ஜாக்சன் துரை.
காலின் ஜாக்சன்.
ஓகே. 18 1080 பகோடா
1000 நீங்க அவங்க
80. 19 ஊமைத்துரை.
சந்திராயன்.
அடுத்து 20 எட்வர்டு கிளைவ். 21 லூசிங்டன், SR Lushington. என்னது தெரியல, எழுதவும் மார்க் போடவுமா?
தெரிந்தா எழுதுவோம்.
மார்க்கும் போட்டுறணுமா? நல்லா இருக்கே.
ப்ளீஸ்
ப்ளீஸ் வேற லஞ்சம் கொடுக்குறியா கெஞ்சுறியா?
கெஞ்சுறேன்.
கெஞ்சலாமா?
நோ நோ
தன்மானத்துக்கே வந்த சவால்றான்.
ஓகே விடுங்க. 23.
22 திருச்சிராப்பள்ளி அறிக்கை.
22.
23 சிவகிரி. 24 மேஜர் பானர்மேன். 25 விஜய ரகுநாத தொண்டைமான். 26 சிவசுப்பிரமணியம். 27 கயத்தாறு. அப்படியே செக் பண்ணி கவுண்ட் பண்ணி யார் எவ்வளோ மார்க்குன்னு பாரு.
15 மார்க்கு.
15 மார்க்கா? பார்க்காம எழுதி படிச்சு 15 மார்க் வாங்கிட்டடா. வெரி குட்ரா.
நான் படிக்கவே இல்லையே.
அப்புறம் எப்படி 15 வாங்கின?
நான் பார்க்காம கொஞ்சம் எழுதுனேன், அதுல ஒண்ணும் தெரியவே இல்லை. நான் வந்து குட்டச்சேன். அது ரைட்டு இல்ல, ஒண்ணு கொஞ்சம் தான் வீட்டுக்கு கொஞ்சோண்டு.
கொஞ்சம் பிட்டு காப்பியும். அபோவ் 25 யாராவது இருக்கியா? 25க்கு மேல. அபோவ் 20, 20க்கு மேல. 20க்கு மேல யாரும் இல்லையா? அபோவ் 15
கைத்து கேலி.
3 பேருமே 15க்கு மேலையா? அன்பே எவ்வளோ?
17.
17. பிரவீன் 16. செழியன் 14.
14.
அடுத்தடுத்து அடுத்தடுத்து. Very good. First test. எழில்மா 15. செழியண்ணனோட ஒரு மார்க்கு கூட வாங்கிட்டேன். Very good.
பார்த்து விட்டு.
சரி, ஓகே, சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் அன்பு, செகண்ட் பிரவீன், தேர்டு செழியன். பாப்பா, அடுத்த டெஸ்ட்ல பாப்பா. ஆக்சுவலாக 27னா அபோவ் 20யாவது இருக்கணும், அதுதான் வர்த்தபிள். ஓகேவா? நெக்ஸ்ட் டெஸ்ட்டில் மைண்டில் வச்சுக்கோ. Okay, say bye.